ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உங்களை அன்போடே வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. நீங்கள் சுகமாயிருக்க, மன ரம்யமாயிருக்க ஆண்டவராகிய இயேசுநாதர் தம்மை தாமே சிலுவையிலே ஒப்பு கொடுத்து நம்முடைய சமாதானத்தை அவர் சம்பாதித்தார், நம்முடைய ரட்சிப்பை சம்பாதித்தார், நம்முடைய சுகத்தை சம்பாதித்தார், நம்முடைய விடுதலை சம்பாதித்தார். அவர் நமக்கென்று சம்பாதித்த அத்தனையையும் நாம் சொந்தமாக்கிக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்று காலை எட்டு மணி அளவில் சபையில் விசேஷ ஆராதனை நடைபெற இருக்கிறது. யாவரும் வந்து கலந்து கொள்ளும்படியாய் உங்களை அன்போடு அழைக்கிறேன். சாதாரணமாக இன்னும் கொஞ்சம் தாமதமாக இந்த ஆராதனை ஆரம்பிப்போம். ஆனால் வெயிலின் கடுமை அதிகமாக இருப்பதினாலே சீக்கிரமாய் ஆரம்பித்து சீக்கிரமாய் இந்த ஆராதனை முடிக்க விரும்புகிறோம். நீங்கள் எல்லாரும் தக்க சமயத்தில் வந்து ஆராதனையில் பல கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளிலே சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு வீழ்ச்சியிலிருந்து வெளியில் வரத்தக்கதாக அவன் செய்த ஒரு விண்ணப்பத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். தன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ராஜாவா இருக்கிறதுனாலே அவனுக்கு உண்டான அதிகாரத்தை வைத்துக் கொண்டு ஒரு பாவத்தை செய்து விட்டான். அதை நாத்தான் என்கிறதான தீர்க்கதரிசி வந்து அவனுக்கு சொல்லி அவனை உணர்த்தினான். அதை உணர்ந்துதான் அவன் உடனடியாக தேவனிடத்தில் கடந்து வந்து தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டான். அதில் சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்கள் எல்லாம் நீக்கி அருளும். அதற்கு முந்தின வசனம், நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தவன், ஆனால் என்னுடைய பாவத்து நிமித்தமாக என்னுடைய சந்தோஷத்தெல்லாம் இழந்து போய் நான் தவித்து கொண்டிருக்கிறேன். நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின என் எலும்புகள் களிகூறும். பத்தாம் வசனத்தில் சொன்னார், தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். நான் இதெல்லாம் இழந்து விட்டேன் அப்பா, என் வாழ்க்கையில் ஏற்பட்டதான தவறுதல்கள் நிமித்தமா இதெல்லாம் இழந்துட்டேன். சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவி என்னை விட்டதிலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். வேற எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரே, ஆனா உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். உமது ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். நான் திரும்ப உம்முடைய ஊழியத்தை செய்யணும். அடுத்த வசனம் சொல்லிருக்க, அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். எனக்கு திரும்ப நீர் ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப தந்தால், என்னிடத்தில் உள்ள பரிசுத்த ஆவி நீர் என்னை விட்டு எடுக்காமல் அதை திரும்பவும் நான் அனுபவிக்க சந்தோஷிக்க உதவி செய்தால், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பித்தால், என் பாவங்களை பாராதபடி என் அக்கிரமங்களெல்லாம் நீர் நீக்கினால், அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்திலே மனம் திரும்புவார்கள். இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தைகள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பேசுகிற எனக்கும் அதிக பிரயோஜனம் உள்ளதாயும் ஆசீர்வாதம் உள்ளதாயும் நம்மை நாமே நிதானித்து அறியத்தக்கதான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்துகிறதாயும் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. அதற்காகத்தானே ஆண்டவராகிய கர்த்தர் கல்வாரி சிலுவையில் நமக்காக பாடுபட்டார். ஏழு வார்த்தைகளை சொன்னார். அதில் முதல் வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். அதனுடைய கடைசி வார்த்தை, நான் இவர்களுக்காக செய்ததான வேலைகளை முடித்து விட்டேன், என் ஆவியை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறேன். நமக்காய் அவர் செய்த அந்த தியாகம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை, ஒரு பரிபூரணத்தை, ஒரு புதுப்பிக்குதலை இந்த காலையில உண்டாக்க தேவனாய கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே இயேசுவின் நாமத்தினாலே நீர் தந்த இந்த வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். அதன் வழி நாங்கள் நடந்து தேவனாகிய கர்த்தாவை உம்மோடு நெருங்கி வாழ, உடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்ப எங்களுக்குள்ளே புதுப்பித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறதுனாலே நாங்கள் மனமகிழ்ச்சி அடைந்து இன்னும் அதிகமாய் பாதகருக்கு சுவிசேஷத்தை, பாவிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க என்னையும் எங்களையும் தொடர்ந்து பலப்படுத்தும். பரிசுத்த கரங்களுக்குள் எங்களை மறைத்துக் கொள்ளும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். என்னிடத்தில் உள்ள பரிசுத்த ஆவியை எடுத்து விடாதிரும், என்னை புதுப்பியும், நான் பாவிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் திரும்புவார்கள். இந்த ஒரு நிச்சயத்தோடு கூட நாம் இந்த வசனங்களை கேட்டு அதன்படி செய்ய கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. மறவாதீர்கள், இன்று காலை எட்டு மணிக்கு சபையில் ஆராதனை ஆரம்பமாகும். ஆமென்.